அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்று மே மாதம் முப்பதாம் தேதி, வைகாசி மாதம் பதினேழாம் தேதி மதியம் வானிலை அறிக்கை. இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெறுவதற்கு பெல் ஐக்கான் அழுத்தி ஆன் ஆல் எனேபிள் என்ற பட்டனை அழுத்திங்க. ஓகேங்களா? இப்போ வானிலை அறிக்கைக்கு வந்துடுவோம். இப்போ வந்து இந்த முக்கியமாக அந்த வானிலை அறிக்கை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டிருக்கும். ரைட்டு. கேரளாவில் ஏற்கனவே அந்தமானில் வந்து இருபத்தி ஏழாம் தேதியே தொடங்கிடுச்சு. இப்போ முப்பதாம் தேதி வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சு. முதலே சொல்லியிருந்துருக்கலாம், சில காரணிகளை அடிப்படையாக வச்சுட்டு அவங்க சொல்கிறாங்க. ரைட்டு. இதில் இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அரபிக்கடலில் ஒரு வந்து கீழடுக்கு சுழற்சியால் கொச்சியில் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஒன்றரை மணி நேரத்தில் ஒம்பது சென்டிமீட்டர் மழை, அதாவது மேக வெடிப்பு மழை. பத்து பன்னெண்டு சென்டிமீட்டருக்கு மேலாம் சொல்லணும், ஒம்பது சென்டிமீட்டர் மேக வெடிப்புன்னே சொல்லிட்டாங்க. மேக வெடிப்பு மழை பெஞ்சிருக்கு. அது வந்து அது எப்போதுமே வழக்கமாக நடக்கிறது தான். ஆனால் மேக வெடிப்புங்கிறது ஒரு புதுசான ஒரு நிகழ்வு. அது ஒன்றரை மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் ஒம்பது சென்டிமீட்டர்லாம் கொஞ்சம் தாங்கக்கூடிய ஒரு மலைப்பாங்கான நிலம், சரி வடிஞ்சிரும்னு வச்சுங்களேன். ஆனால் தொடர்ந்து இனிமேல் வெள்ளம், அதாவது வந்து கேரளாவில் அது தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சுனாலே மேற்கு தொடர்ச்சி மலைக்கு, அதாவது மேற்கே உள்ள மாவட்டங்கள் எல்லாமே, மேற்கு தொடர்ச்சி மறைக்கிற எல்லா மாவட்டங்களுமே மழை பெய்யும், மத்திய மாவட்டங்கள் வரைக்கும். ரைட்டு. இப்போது புதிய நிகழ்வாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அந்த கீழடுக்கு சுழற்சி இல்லாமல் வங்கக்கடலில் இலங்கைக்கு கிழக்க ஒரு மேலடுக்கு சுழற்சி. மேலடுக்கு சுழற்சின்னா தொள்ளாயிரத்தி அறுபது மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு கீழே இருந்துச்சுன்னா தான் அது கீழடுக்கு சுழற்சி. அது வந்து கடலை தொட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து நம்ம நான் காட்டுறது எல்லாமே இப்போ வந்து தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு கீழே தான் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள் மேப்பில். அதில் வந்து ஏதாவது வெளியில் தெரியுதா பாருங்கள், எதுவுமே தெரியாது. எதுவுமே ஒரு சுழற்சி இருக்கிறதாகவோ போகிறதாகவோ எதுவுமே தெரியாது. இது வந்து தொள்ளாயிரத்தி அறுபது மீட்டருக்குள்ளே உள்ள ஒரு இது. இப்போ வந்து அடுத்த மேப்பை மாட்ட மாத்திரம் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டாய மூவாயிரம் ஃபீட், அதாவது மூணு கிலோமீட்டர். மூவாயிரம் ஃபீட்டுன்னு மூணு கிலோமீட்டர்னு சொல்ல முடியாது, ஐயாயிரம் ஃபீட்டு, கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர். ஐயாயிரம். இப்போ வந்து இது வந்து ஒரு மேலடுக்கு சுழற்சி. இப்போ வந்து அது வெளியில் தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள். மேலடுக்கில் தான் அது தெரியவே ஆரம்பிக்குது. மேலடுக்கில் தெரியுது. அது அது வந்து வங்கக்கடலில், அதாவது வந்து நம்ம பகுதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்ரு குறைச்சலாக எட்ட இருக்குது. அது அப்படியே அந்த சுழற்சி வந்து கிட்ட வருது. அதாவது தேதியும் தான், அதுக்காக தான் அந்த போட்டிருக்கேன். ஒன்றாந்தேதி கிட்ட வந்துடுது பாருங்கள். சென்னைக்கிட்ட ஒரு தாழி அமைப்பாக, அதாவது வந்து அந்த சுழற்சி வந்து ஒரு தாழி அமைப்பாக நீண்டு நெ நெடுகு இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக மேலடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சியில் மட்டும்தான் மழை பெய்யும், மேலடுக்கு சுழற்சியில் மழை பெய்யாத மேகமூட்டமாக தான் இருக்குமான்னு சிலர் கேட்டாங்க. இல்லை, மேலடுக்கு சுழற்சியும் நிச்சயமாக மழை பெய்யும். இதில் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கீழடுக்கில் வந்து காற்று வந்து இது வந்து மூணு கிலோமீட்டர் வித்துங்க. நல்லாவே தெரியுது பாருங்கள், மூணு கிலோமீட்டர் மேலே உள்ளது அந்த மேலடுக்கு சுழற்சி. அதாவது வந்து அரபிக்கடலையும் சேர்த்து அதை சுற்றுது பாருங்கள். ஆமாம், இப்போ வந்து கீழடுக்கு சுழற்சியில் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. கீழடுக்கு சுழற்சியில் என்ன ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். பார்த்துருப்பீங்க, காற்று வந்து மேற்கேருந்து கிழக்க போகும். இப்போ வந்து மேலடுக்கில் வந்து காற்று வந்து கிழக்குலேருந்து மேற்க போகுது. இதனால் காற்று குவிதல் வந்து மேலடுக்கிலையும் கீழடுக்கிலையும் மத்திய அடுக்கிலையும் ஏற்பட்டு மழை நிச்சயமாக பெய்யும். அதாவது ஆனால் வெப்பசலன மழையாக தான் பெய்யும். ஆனால் கேரளா மத்திய மாவட்டங்களெல்லாம் கேரளாவில் பொழுதன்னைக்கும் பெய்யும். அதாவது வந்து அது பருவமழையாக பெய்யும். அதான் மத்திய மாவட்டங்களில் மதியத்துக்கு மேலே பெய்யும். நமக்கும் அப்படி தான். அதாவது வந்து மாலை இரவு விடியற்காலையில் மழை பெய்யும். எத்தனாம் தேதி? ஒன்று ரெண்டு மூணு, அதாவது வர்ற நாளை, இன்றைக்கி வியாழன், நாளைக்கு வெள்ளி, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் சென்னைக்கு மழை இருக்குங்க. சென்னைக்கு மழை இருக்குது. நாலாம் தேதி மூணு நாலு வரைக்கும் சென்னைக்கு மழை இருக்குது. நல்ல மழையாகவே பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இப்போ வந்து வெப்பம் உயர்ந்திருக்கு. இந்த வெப்பம் வந்து ரெண்டாம் தேதி மூணாம் தேதிக்கு மேலே சுத்தமாக குறைஞ்சி போயிடும் வெப்பம் வந்து. ஏன்னா வட ராஜஸ்தானில் வந்து நூற்றி இருபது ஃபேரன்ஹீட் வெப்பமாக, ஆமாம் நாற்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு நினச்சி பார்த்தாலே இங்கெல்லாம் பொசுங்கி போயிடும். நம்மளாம் இருந்தோம்னு வச்சுங்க பாதி பேர் செத்து போயிடுவான். அந்த மாதிரி எவ்வளோ பெரிய நீண்ட தாழியாக அங்கே சுற்றுன்னு பார்த்துருப்பீங்க. பழையபடி முப்பதாம் தேதிக்கே வரேன். இது வந்து மேகம் இடி சம்மந்தமான மேப்பு. இதில் வந்து நம்ம வந்து ஹைட்டெல்லாம் போட்டுலாம் அதில் பார்க்க முடியாது. இது விண்டு மேப்பு தான் அது. இது வந்து அது எப்படின்னா அது ப்ரீமியம் மேப்பு. அது வந்து வருஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா நம்ம பணம் கட்டணும். அது கட்டி வச்சு தான் அதை பார்த்துட்ருக்கோம். ரைட்டு. இப்போ மத்திய மாவட்டங்களில் முப்பத்தொன்னாந்தேதி மத்திய மாவட்டங்களில் மழை வந்துடுதுங்க. அடுத்தது ஒன்றாந்தேதி பாருங்கள். அதாவது இதெல்லாம் மூணு நாள் மேப்லாம் ஓரளவு அக்யூரேசி இருக்கும். மத்திய மாவட்டங்களில், கேரளாவில், கர்நாடக நீடிப்பு நீர்பிடிப்பு பகுதிகளில் கடுமையான மழை. அதாவது வந்து இன்னும் இருபது நாளில் கர்நாடகா வந்து திறந்து விட முடியாதுன்னு சொன்ன தண்ணி ஜாடா வழிஞ்சு வந்தே தான் தீரணும். அவங்களால அடைச்சி வைக்க முடியாது. மேட்டூருக்கு வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு சான்ஸ் இருந்துச்சுன்னா குருவைக்கு ஒரு பத்து நாள் கழித்து அது தண்ணியை திறந்து விட்டா அதாவது அந்த தண்ணி உபயோகப்படும். இல்லாட்டினா ரெண்டு கரையும் கொள்ளிடத்தில் பிறண்டு போய் கடலில் போய் கலக்கும். அது மணல் அள்ளுறதுக்கு, மணல் நல்லா கொண்டாந்து சேர்த்து மணல் அள்ளுறதுக்கு சௌகரியமாக போயிடும். அவ்வளோதான். அதை தவிர வேறு எதுவும் நடக்க போகிறதில்ல. ரைட்டு. அதை வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் கன்சிடர் பண்ணும். அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நிலத்தடி நீரை எடுக்கிறத தொட்டு தான் இப்போ வந்து டெல்லியிலலாம் தண்ணி பஞ்சம். நிலத்தடி நீரை நிலத்தடி நீரை எடுக்கிற அளவுக்கு நம்மளால் உள்ளே தள்ள முடியறதில்ல. அதனால் வர்ற ஆற்று தண்ணியெல்லாம் மேல் தண்ணீர், மேல் நீரோட்ட தண்ணியெல்லாம் நம்ம எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம்.
அது வந்து பெரிய திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். பெரிய மெத்த படித்தவர்கள் இருக்கும் இந்த கவர்மெண்ட்டில் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி, பார்ப்போம். சரி, இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு மழை இருக்குது. அதாவது சனி, ஞாயிறு, திங்கள் மூணு நாள் வந்து நிச்சயமாக வந்து மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் எப்பொழுதுமே வந்து மழை மறைவு பிரதேசம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் நம்ம நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்போ அது கிடையாது. நிச்சயமாக நமக்கு டெல்டா கடலோர மாவட்டங்கள், அதாவது வந்து வடகடலோர மாவட்டங்கள், சென்னை உட்பட எல்லாமே மழை பெய்ய போகுதுங்கிறது வந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதனால் வந்து இது மேகமூட்டமாக போயிடுமோ சொல்லிட்டு அலட்சியம் வேணாம். ஏன்னா அந்த அறுவடை, ஏன்னா இப்போ மழை பெஞ்சிடுச்சு, தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிடுச்சு, இனிமேல் நமக்கு மழை மறைவு பிரதேசம், இனிமேல் மழை பெய்யாது அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்று ரெண்டு மூணு நிச்சயமாக மழை இருக்குது. இந்த வருஷம் வந்து தென்மேற்கு பருவமழை வந்து மத்திய மாவட்டங்களை தாண்டி நமக்கு எட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏடை குறுக்க நிறையா மழை பெய்யும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இத்தனை அடுக்கில் நம்ம பார்க்குறோம். அந்த சுழற்சி வந்து எப்படி வந்து மத்திய மாவட்டங்களை சுற்றுதுன்னு பார்க்கலாம். அதனால் நிச்சயமாக, ஏன்னா அரபிக்கடலில் வந்து ஒரு கீழடுக்கு சுழற்சி இருக்குது, அரபி வங்கக்கடலில் ஒரு மேலடுக்கு சுழற்சி, ரெண்டுமே காற்று குவிதல் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா அது வந்து மேற்கிலேருந்து கிழக்க காற்று கொண்டு வரும், மேலடுக்கு சுழற்சி வந்து கிழக்கிலேருந்து மேற்கு காற்று போடும். நிச்சயமாக காற்று குவிதல் டெல்டா கரையோரங்களில் ஏற்பட்டு நிச்சயமாக ஒன்று ஒன்று மோதி நிச்சயமாக மழை தரும். ஏன்னா நீராவி மிகுந்த காற்று தென்மேற்கு பருவமழை காற்று நிச்சயமாக மழை பெறும் என்பது சந்தேகமில்லை. ஆனால் ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது, சூதகமாக இருந்துங்க. பெரிய மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கணும். இல்லாட்டினாலும் நிச்சயமாக மழை பெய்யுங்கிறதையாவது எதிர்பாருங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒன்று ரெண்டு மூணு திரும்ப திரும்ப சொல்கிறேன், சனி, ஞாயிறு, திங்கள். நன்றி, வணக்கம்.